அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு தவறு கூட செய்யாமல் எழுபது ஆண்டுகள் இறை வழிபாட்டில் மூழ்கியிருந்தால், ஆனால் ஒரு சிறிய நொடியில் ஷைத்தானின் பொறியில் விழுந்தால் உனது முடிவு என்னவாகும்? இன்று நாம் ஒரு மனிதனின் கதையை பேசப்போகிறோம். எழுபது ஆண்டுகள் அல்லாவை வழிபட்டவன், ஆனால் ஒரு நொடியில் எல்லாம் இழந்தவன். ஒரு மனிதன் எழுபது ஆண்டுகள் அல்லாவை வழிபட்டான். ஒரு நிமிடம் கூட அவன் அல்லாவை மீறவில்லை. மலை உச்சியில் எல்லோரிடமிருந்தும் விலகி அவன் ஒரு வழிபாட்டுத் தலம் அமைத்தான். தனியாக அல்லாஹுவை அடையலாம் என நினைத்தான். பத்து நாட்கள் நோன்பு, பத்து நாட்கள் பிரார்த்தனை, இடையில் வெளியே வந்து சுத்தமான காற்றை சுவாசித்து மீண்டும் வழிபாடு. இப்படி வாழ்ந்தான். ஆனால் ஷைத்தான் அவனை கவனித்தான். இப்லீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷைத்தான்களை அழைத்து, இந்த மனிதனை எப்படி வழி தவறச் செய்வது எனக் கேட்டான். ஒரு ஷைத்தான், அப்ரஸ் என்பவன் என்னிடம் விடு, நான் அவனை வீழ்த்துவேன் என்றான். அவன் ஒரு வழிபாட்டாளனின் வேடமணிந்து அவனருகே ஒரு வழிபாட்டுத் தலம் அமைத்து அழுது பிரார்த்தனை செய்து வழிபாடு தொடங்கினான். அந்த மனிதனை இனி நாம் பர்சீஸ் என அழைப்போம். அவன் வெளியே வரும்போது இந்த ஷைத்தானை காண்பான். ஷைத்தான் அல்லாஹு அக்பர் என அழைத்து கண்ணீர் வடித்து வழிபாட்டில் மூழ்குவான். மாதங்கள் கடந்தன. இறுதியில் சைத்தான் பர்சீஸிடம், அல்லாஹ் உனக்கு கற்றுத் தந்தவற்றை எனக்கு கற்றுத்தா என்றான். பசீஸ், நீயல்லவா எனக்கு கற்றுத்தர வேண்டும் என்றான். ஷைத்தான், எனக்கு ஒரு வார்த்தையை கற்றுத்தருகிறேன். ஒருவருக்கு பைத்தியம் இருந்தால் இந்த வார்த்தையை படித்தால் அது நீங்கும் என்றான். பசீஸ் அந்த வார்த்தையை நம்பினான். ஷைத்தான் ஊருக்கு சென்று மக்களுக்கு பைத்தியம் பிடிக்க செய்தான். மக்கள் பர்சீஸை தேடி வந்தனர். அவன் அந்த வார்த்தையை படித்தான். சைத்தான் விலகினான். மக்கள் குணமடைந்தனர். இப்படியாக பர்சீஸ் புகழ் பெற்றான். ஆனால் ஷைத்தான் ஒரு அழகிய பெண்ணை கொண்டு வந்தான். அவளுக்கு பைத்தியம் பிடித்தவள் போல நடிக்க வைத்தான். பர்சீஸ் அந்த வார்த்தையை படித்தான். எதுவும் நடக்கவில்லை. ஷைத்தான், இந்த பெண் பெரிய பாவி. உனது வார்த்தை அவளிடம் வேலை செய்யாது. அவளை உன் வீட்டுக்கு அழைத்து சென்று உனது வழிபாட்டை பார்த்து கற்றுக்கொள்ளட்டும். பின்னர் உன் வார்த்தையை படித்தால் ஷைத்தான் விலகுவான் என்றான். பர்சீஸ் ஒப்புக்கொண்டான். அவளது பெற்றோரும் ஒப்புக்கொண்டனர். அவளை வீட்டில் தங்க வைத்தான். ஷைத்தான் அவ்வப்போது அவளுக்கு பைத்தியம் பிடிக்கச் செய்தான். அவள் ஆடைகளை அகற்றி பர்சீஸை மயக்கினாள். இறுதியில் பர்சீஸ் வீழ்ந்தான். அவளுடன் பாவம் செய்தான். ஷைத்தான் வந்து, அவள் கர்ப்பமாக இருக்கிறாள், மக்கள் உன்னை இழிவு செய்வார்கள் என்றான். பர்சீஸ் பயந்தான். ஷைத்தான், அவளை கொன்று கல்லறையில் புதைத்துவிடு, பின்னர் வழிபாட்டை தொடர்ந்து என்றான். பர்சீஸ் அவளை கொன்று கல்லறையில் புதைத்தான். ஆனால் மக்கள் கண்டுபிடித்தனர். அவர்கள் பர்சீஸை பிடித்து அரசனின் முன் கொண்டு சென்றனர். மரண தண்டனை விதிக்கப்பட்டது.
அப்போது ஷைத்தான் ஒரு மனிதனின் உருவில் வந்து, உன்னை காப்பாற்ற நான் மட்டுமே முடியும், எனக்காக சுஜூது செய் என்றான். பர்சீஸ் மரண பயத்தில் ஷைத்தானுக்கு சுஜூது செய்தான். எழுபது ஆண்டு வழிபாடு வீணானது. அவனது கல்லறை அவனது பாவத்தின் அடையாளமாக இருந்தது. அல்லாஹ் அவனையும் ஷைத்தானையும் தண்டித்தான். அவனை அழித்தது எது? தனியாக அல்லாஹுவை அடையலாம் என்ற எண்ணம் சமூகத்திலிருந்து விலகியது. அவன் மக்களை தாழ்ந்தவர்களாக கருதினான். தான் மட்டுமே சரி என நினைத்தான். உனது வாழ்க்கையில் இப்படி ஆகிவிடக் கூடாது. சமூகத்துடன் பணிவுடன் அல்லாஹ்வின் பாதையில் வாழ். ஷைத்தானின் பொறியில் விழாமல் எச்சரிக்கையாக இரு.